Hi, Friday mini vlog பார்க்கலாமா? ஃப்ரைடேக்கான டே எனக்கு சிக்ஸ் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் இந்த கிளைமேட்டுக்கு அதுமா டீ தான் போட்டு குடித்தேன். அப்போ தான் அதுக்கடுத்து வேலையவே பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த தடவை கிளைமேட் ரொம்பவே நல்லா இருக்குது. லைட்டாக மழை பெஞ்சிட்டு நல்லா காற்றுமே அடிச்சிட்டு இருந்துச்சு. அதனால் இன்றைக்கான டேவை வந்து டீயோடவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெண்டு நாளாகவே சிக்கன் குழம்பும் இட்லியும் சாப்பிடணுன்ட்டு ரொம்ப க்ரேவிங்ஸாக இருந்துச்சு. அதனால் ஹஸ்பண்டை போய் ஏர்லியராகவே சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். எல்லா கேர்ள்ஸுக்கும் மந்த்லி இருக்க ப்ராப்ளம் தான், எனக்கும் அது தான். என்னால் நின்று எந்த ஒர்க்குமே பண்ண முடியல. அதனால பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கையோடவே லஞ்சுக்கான ப்ரிப்பரேஷனுமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸ் ஆக்கிட்டு அது கூட கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மார்னிங் வச்ச சிக்கன் குழம்பு தான் ஆஃப்டர்நூனுக்குமே வச்சுக்கிட்டேன். காலையில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் சிக்கன் குழம்பு. எனக்கு வந்து தேங்காய் ஊற்றி வச்சா தான் அந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும், எனக்கு வந்து இந்த தேங்காய் ஊற்றி வைக்கலன்னா எனக்கு அந்த ஃப்ளேவர் அவ்வளோவா பிடிக்க மாட்டேங்குது. அதனால ஹஸ்பண்டை ஒரு தேங்காவுமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த தேங்காவோட ரேட்டை கேட்டோன்னே காலையில எனக்கு அட்டாக் வந்துடுச்சு. இந்த தேங்காவோட விலை அறுபது ரூபாயாம். எங்கள் ஊர் சைடில் ஒரு கிலோ தேங்காவே வந்து எழுபது ரூபா தான். கிட்டத்தட்ட ஒரு நாலு காய் கிட்ட நிற்கும். ஆந்திராவில் எப்போவுமே தேங்காவோட ரேட் அதிகம்தான். இப்போ ஃபெஸ்டிவல்னால இன்னும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. என்ன பண்ண, ரேட் அதிகமாக இருந்தாலும் கறி குழம்புல அந்த தேங்காய் போட்டால் தான் அந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். நான்லாம் வாரத்தில் நாலு நாள் ஆச்சும் கறி எடுத்துருவேங்க. எனக்கு அந்த நான்வெஜ் இல்லாட்டினா அந்த வாரமே ஃபில்ஃபில் ஆகாது. நீங்களும் என்ன மாதிரி தானா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க மக்களே. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் நான் அதுக்கு அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் அது நல்லா உங்கள் சப்ஸ்கிரைபர் நம்ம யூடியூப் சேனல் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ரீசெண்ட் டேஸாக வீடியோஸ்க்கு வந்து வியூஸும் போக மாட்டேங்குது, லைக்கும் வர மாட்டேங்குது. ப்ளீஸ் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா எல்லாமே நடக்கும். அதனால் உங்கள் சப்ஸ்கிரைபர் எனக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான கண்டென்ட்டில் உங்களை நான் பார்க்குறேன். இன்னி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் மக்களே.